3 கொண்டு போகணும், 3 கொண்டு போகக்கூடாது. அந்த பாருங்களே, 3 4 5 105. இப்போ எப்படி இருக்குதுன்னா, இந்த பூஜ்ஜியத்துலேருந்து முதல் இது கொண்டு வந்து அம்புக்குறியன்னு போட்டுக்கணும். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? 3. அப்போ 3க்கு கொண்டு போய் இங்கே கொண்டு போயிட்டு வைக்கிறதா? பிழை. கொண்டு போகணும். இங்கேருந்து 1 2 3. அவங்க எத்தனை கொடுத்துருக்காங்க? 5னா 5க்கு அங்கிட்டு தான் வைக்கணும். 3னா 1 2 3 தள்ளி 5க்கு கொண்டு வந்து வைக்கணும். அப்போ இதை அப்படியே கணக்காக கொண்டு வந்து இங்கே போடலாம். போடும்போது பெறப்படுற பதில் நேர் 5. இதே தான் இங்கே நீங்கள் இது நேர் எண்கோட்டை பயன்படுத்தி கேட்டாங்கன்னா அப்படி எழுதணும். சரியா? இதுதான் ரெண்டாவது கேள்வியும். மறை 3 மறை 3. இப்போ பார்ப்போம். இரு மறைவெண்களை கூட்டுதல் கழித்தல். கூட்டுதல் தான் கழித்தல்னு வருது. சரியா? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நான் பாருங்க. நாங்க முதல்ல இந்த இதே மாதிரி தான் இருந்தாங்கன்னா நேரம் போடுறாங்க. நான் இந்த கேள்வி சொல்லலை, அந்த கேள்விக்கு இப்போ போடும்போது இதுலேருந்து இதை கூட்டணும். ஏன் இங்கே அவங்க போட்டிருக்க அடையாளம் கூட்டல் அடையாளம். சரியா? இப்போ கூட்டல் அடையாளம் போட்டோன்னா நாங்கள் ரெண்டையும் கூட்டணும். 3ஐயும் 4ஐயும் ஒன்றையும் கூட்டினா எத்தனை? 4. சரியா? இப்போ நம்ம இந்த 4 போட்டு மறை எண்ணெய் போட்டு 4 போட்டு ப்ராக்கெட் போட்டுருவோம். இதுவே ஒரு எண்கோட்டில் குறியிடுறதுக்கு நாங்கள் நேரன்னால இப்படி போனோம், இப்போ மறை எண்ணால இப்படி போகணும். சரியா? பூஜ்ஜியத்துல இருந்து எத்தனை இருக்கு? முதல்ல இருந்து தான் இப்படி போயிட்டு தான் போகணும். சரியா? இது இப்படி போறனால நீங்க இங்க இருந்து இங்க போகக்கூடாது. சரியா? மொதல் 1, அப்ப இங்க இருந்து 1 போயாச்சு. 3 1 2 3 தள்ளி இங்க வந்தாச்சு. அப்ப எத்தனை வருதுங்க? மறை 4. சரியா? அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு கேள்வி செய்யணும். நிறைவெண்களையும் மறை எண்களையும் கூட்டல். சரியா? இதுக்கு வந்து முதல்ல எது பெரிய எண்? 3ஆ 1ஆ? 3. அப்ப இந்த 3ல இருந்து இந்த 1 கழிக்கணுமா? கழிக்கணும். ஏன் சொல்லுங்க? நாங்க இந்த பெரிய எண் எதுவா இருந்தாலும் அதுக்கு முன்னுக்கு ஒரு அடையாளத்தை போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கழிக்கணும், இப்படிதான் செய்யணும். சரியா? இப்ப நாங்க இதுல முதலாவது அதை தவிருங்களே, அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா கூட பெரிய என்னது இது தானே. பூஜ்ஜியத்துல இருந்து 3க்கு 3 மறை 3 3க்கு போயாச்சா?